கீழையூர் தனபால் தேவர் சார்பாக அருமையான வளர்ப்பு வீர தமிழச்சி வளர்த்த காலை.
ஐயம்பாண்டி பாண்டிசாமி இவ்வளவு பேர் உட்கார்ந்து.
தமிழ்நாட்டுக்கு பாருங்க, எல்லாம் பேர் முடியாதா?
ஐயம்பாண்டி பாண்டிசாமி அவர்கள். அருமையான வளர்ப்பு வீர தமிழ்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நக்கலப்பட்டு கருப்பு தேவர் பேச்சியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே கொஞ்சம் தண்ணி எங்களை கொஞ்சம் கூட கொண்டு வந்து கொடுங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை. இதே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து விருத்தியான வருத்தி விதைகளையும் உண்டு உண்மையான உரிமையான பாச முகத்தையும் கண்டு திரிசூல பொட்டு வைத்து தீப்பறிய. அண்ணே நீங்க விரைவுபடுத்துங்கண்ணே, மாணவர்கள் விரைவுபடுத்துங்கண்ணே. ஒரு நாடுங்க.
தண்ணி கேனை எடுத்துட்டு இந்த விழா மேடைக்கு வருமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். காசு எங்க இருந்தாலும் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வருமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சைட்ல உட்கார்ந்து தள்ளி போய்.
ஓகே நீங்க வந்துருங்க, விழா கமிட்டி வந்து வந்துருங்க. நீங்க உட்காந்துருங்க உட்காந்துருங்க, இல்லை நீங்க வந்துருங்க.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்டு அந்த மாமன்னர் மருது பாண்டியர் ஓங்கிட காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் அவரது சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஸ்டேஜ்ல எவ்வளவு பேர் நிக்கிறீங்க, ஸ்டேஜ் தாங்காது, உடஞ்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்தா
வீரர்கள்
அப்போ விழா கமிட்டி நீங்க தான் சொல்லணும், நாங்க சொன்னா இறங்க மாட்டாங்க. நீங்க வந்து புடிச்சு தள்ளி விடுங்க கீழே.
காவல்துறை அதிகாரிகள் விழாநடைக்கு வருவதற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடுகோடை சோலைக்கோனார் நினைவாக சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ்.
வைகையில் நீராடி
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அப்பு பேன்ஸ் கிளப்புக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்லா ஜோர சீட்டி நீங்கள் கையெட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
அந்த ஸ்பீக்கர் சத்தமா கேட்கல.
மாவட்டமா எங்க நல்லா பேசுகிறீங்க? உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது
சின்ன தொழிலதிபர் கிருபா அவர்களே வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், சின்னப்பட்டியை சேர்ந்த கிருபா அவர்களே வருக வருக என்ற விழாவை சேர்த்து வருகிறார். எப்பா வாலண்டியர் சார், எப்பா அது கேட்டு மாலண்டியர் சார் ஆமாப்பா, ஒரு ரெண்டு ஒரு தண்ணியில போகுப்பா குடிக்கிற வீடுகளுக்கு.
இந்த Maadu இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நட முதலை குலம் ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் அரவிந்த் எல்எல்பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நட முதலை குலம் ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் எல்எல்பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் கிருபாகரன் அவர்கள்.
ஜோர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கல்புளிச்சாம்பட்டி சீமனா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி அருளாளாடுதுமாறு திருத்தேரு. அதை கண்டு வசந்த போல் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
ஹலோ ஹலோ எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தன்னரசு நாடு மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் எஸ் கே என் குழுமம் சின்னாளப்பட்டி எஸ் கிருப கிருபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்ற விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தன்னரசு நாடு மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் எஸ் கே என் குழுமம் சின்னாளப்பட்டி எஸ் கிருபாகரன் அவர்களை வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நெடோடை சோலை கோனார் நினைவாக சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பிஜேபி பாண்டி குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பிஜேபி பாண்டி குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நடு முதலை குலம் ஒன்றிய கவுன்சிலர் அரவிந்த் எல்எல்பி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்போ சிவப்பு கலர் மைக்கு ஆஃப் ஆயிடுச்சு, வரல கரண்ட் வரல. சிவப்பு கலர் கேபிள் மைக்கு.
தூரம் சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குரவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் நெடுவோடு சோழகுமார் நினைவாக சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு பதிக்க போவது மதுரை மாவட்டமா? இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக குன்னம்பட்டி we Alagumalai ஊராட்சி மன்ற தலைவர் அழகுமலை கண்ணன் லாரி உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை வீரர்களே, வீரமும் வேறும் ஒரு சேர்ந்து வெற்றிக்கான பெறுவதற்கு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிட ஆட்டம். இந்த மாடிக்கு சிறப்பு பரிசா நக்கலப்பட்டி கருப்பத்தேவர் கோச்சியம்மன் சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. இந்த காலக்கு நடுவு மரத்தை பதினெட்டாம் கருப்பு Jallikattu பேரு ஜக்கி சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? வீரமும் போவும் ஒரு சேர்ந்து வெற்றி தொகையில பெறுவதற்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நடு முதலை குளம் ஒன்று வீரர்கள் உற்சாகம் வந்து வாழ்ந்தவர்கள் தூரம் சீட்டி நீங்கள் கேட்டுங்க வீரர்கள். தமிழ்நாடு வடமாநில சங்க வீரர்களை பின்பற்றுமாறு உங்களை என்றார் தெரிவித்து உற்சாகப்படுகிறேன்.
வாழ மாத்திரம்.
போற சீட்டி நீங்கள் கேட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாக. வாழ்ல ஒரு ஆள், வாழ்ல ஒரு ஆள், காலையா காலை அவர்களா அண்ணே வாழ்ல ஒரு ஆள்.
அப்போ வாழ வாழ
இந்த மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, இந்த மாட்டை விட்டுருங்க.
இந்த டீம் இங்கிட்டு வந்துருங்க, டீம் இங்கிட்டு வந்துருங்களே. ஒத்தவீடு அருணனே.
ஹலோ ஹலோ அருண் வாங்க அருண்.
கீழையூர் தனபால் சார்பாக முத்துக்கால செல்வி காலம் விருது வாரவாசல் வந்துருங்க. கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி நண்பர்கள் விருது வாரவாசல் வந்துருங்க. கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி நண்பர்கள். ரிசல்ட் வீடியோ பார்த்து அறிவு பண்ணி மாட்டை கவர் பண்ணுங்க. அருமையான வளர்ப்பு, வீர தமிழச்சி வளர்த்த கால தமிழ்நாட்டுக்கு பெருமை. எல்லாம் பேரை சொல்லி அடிக்க.
ஹலோ ஹலோ இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நக்கலப்பட்டு கருப்பு தேவர் பேச்சியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வீரமிக்க இந்த வீரமிக்க காளையை வளர்த்து இந்த களத்தில் ஆட்ட நாயகனாக வளரச் செய்த அந்த வீர மங்கையை மேடைக்கு நமது விழாக்குழு அழைக்கின்றது. இந்த வீரமிக்க காளையை உருவாக்கி சிறப்பாக இங்கு விளையாடச் செய்த அந்த வீரமங்கை அன்பு சகோதரி அவர்களை மேடைக்கு வளைதர அருமைக்குரிய அண்ணன் நமது விழா நாயகன் இந்த எங்களுடைய கல்புளிச்சாம்பட்டி கிராம கமிட்டியுடைய ஆசான் வழக்கறிஞர் கதிரவன் அவர்கள் மேடைக்கு அழை.
இந்தா பாச்சுமாரா டேய் பாச்சுமாரா ஏய் பாச்சுமாரா
அப்படியே வரும்.
தமிழ் சமூகம் வீர மங்கைகளை இந்த தாய் திருநாட்டில் தாரை வார்த்து தந்திருக்கிறது. இன்றளவும் கண்முதலை பார்க்கின்றோம். அந்த வீரமிக்க காளையை ஒரு வரியில் நீரா என்று சொல்லி இங்கே மைதானத்தில் நிற்கச் செய்த அந்த மங்கை நம்முடைய தலைவர், போற்றுதற்குரிய முக்குல சமுதாயத்தின் காவலன், பின்தங்கிய சமூகத்தின் துணைநிலா, தெய்வீக திருமண முத்துராமலிங்க தேவருடைய இயக்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற ஆற்றல் மிக்க தளபதி, முசிறை சீமுடைய முன்னாள் சட்டப்படை உறுப்பினர், போற்றுதற்குரிய வழக்கறிஞர் அருமையண்ணன் கதிரவன் அவர்கள் மலர் மாலை சூடி வீர மங்கையை வாழ்த்தி இங்கே சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். வீர வீரர்கள் லட்சக்கணக்கில் புடைசூழ இங்கே வருகிறது அமைதி காத்து ஆரவாரமின்றி இந்த அற்புதமான வீர திருவிழாவை போற்றுகின்ற பெருவிழாவை கண்டு கொண்டிருக்கக்கூடிய வீரமிக்க தீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தொன்று தொட்டு
ஹலோ ஹலோ இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக குள்ளம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அனைத்து இந்திய ஹலோ இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக குள்ளம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழகுமலை அழகுமலை கண்ணன் லாரி உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஹலோ ஹலோ.
நெடோடை சோலைக்கோனார் நினைவாக சிவட்டு நெடோடை சோலைக்கோனார் நினைவாக சிங்கம் காளை தமிழ்நாடு வடமாநில விதிமுறைப்படி வெற்றி பெற்ற வீரர்கள் செய்த தவறினால் தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைக்கு உட்பட்டு சிவகங்கை மாவட்ட நெடோடை சோலைக்கோனார் நினைவாக சிங்கம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாடி பாண்டிசாமி வீரர்கள் விரைந்து ஆடு நோக்கி வாங்க. சமயத்திலே ஆடுகளை அலங்கரிப்பதற்காக கீழையூர் தனபா தேவர் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக.